சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பாருங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவாக செம்ம குவாலிட்டியாக ஒரு மகேந்திரா லோகன் வந்து பாருங்க. இந்த லோகன் சொல்கிறது ஒரு விஷயம் பாருங்க. நேற்று பாருங்க பிறந்த நாள் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 600 700 பேர் எனக்கு வந்து வாழ்த்து சொன்னதுக்கு கோடான கோடி நன்றி. உண்மையிலே உண்மையிலே காசு பணம் கொடுத்தாவிட இல்லைங்க, மனசார நல்லா இரு சரவணா வாழ்த்துனா பாரு. அதை விட ஹைலைட்டு என்னன்னாக்கா, எங்கள் வீட்டில் இருக்கிற எங்கள் பையன், எங்கள் வீட்டுக்கார அம்மா எல்லாம் வந்து எனக்கு பிடிச்ச முருகர் சிலை. அதை பார்த்துட்டு ஒருத்தர் என்ன பண்ணார், நேற்று ஒருத்தர் வந்தார், ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ. அவர் வந்து ரிட்டையர் ஆனவர். அவர் வந்து என் கடைக்கு வந்து என்னை மனசார வாழ்த்திட்டு ஒரு அருணகிரிநாதர் பாட்டே பாடியார். நான் அந்த வீடியோ லைக் பண்ணி போகிறேன் பாருங்க. கேட்க சொல்ல அப்படியே மெய் சிலுத்து போய்டும் அப்படியே. அது பண்ணிட்டாங்க. நேற்று நடக்காத சில நிகழ்ச்சியெல்லாம் நடந்துக்குது. நான் மாமூலாக கோயிலுக்கு போயிட்டு வருவேன். கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் எப்பவுமே என்ன பண்ணுவேன், சாமி கும்பிட்டு வந்துட்டு பிறகு டெய்லி போவேன், மிஸ் பண்ண மாட்டேன். அந்த கரெக்டாக 8லேருந்து 9 மணிக்கு கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு தான் என் கடைக்கு வருவேன். போயிட்டு வர சொல்லும் போது சாமி கும்பிட்டு திரும்பி போகிறேன். நேற்றுக்கு இங்கே வான்னு கூப்பிட்டாரு ஐயரு. கூப்பிட்டு இந்தான்னு சொல்லிட்டு என் கழுத்தில் மாலை போட்டு ஒரு பெருசாக வந்து அண்ணாச்சி பழம் கொடுத்தாரு. என்னன்னு தெரியல, கூப்பிட்டு கொடுத்தாரு. கூப்பிட்டு கொடுத்துட்டு சரி வரேண்ணே ஐயா, நான் இன்றைக்கி பிறந்த நாள் ஐயா இன்றைக்கி சொன்னேன். அப்படியே சொல்ல சொல்ல மெய் செலுத்து போச்சு. நானாக சொன்னேன் அவர்கிட்ட அப்புறமா. அதுமாரி சில விஷயங்கள்லாம் நடக்குது பாருங்கள். நல்ல வண்டி, இதை பற்றி சொல்கிறேன். ஒரு முக்கியமான விஷயம், இந்த வீடியோ முடி சொல்ல லாஸ்ட்டாக சொல்ல தொடர்ந்து பார்த்துருங்க வீடியோவை. இதோடைய இடம் பார்த்தீங்கன்னா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அதாவது குளோபல் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே வந்தப்போ திருச்செந்தூர், அதாவது ஆற்காடு மாவட்டம் பார்த்தீங்கன்னா வேப்பூர் பஞ்சாயத்துலேருந்து பக்கத்தில் நம்ம இடம். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, நான் இருக்கிற இடம் குளோபல் ஸ்கூலு. வாங்க வண்டி பஸ் சொல்லுவாங்க. 2010 11 ரிஜிஸ்டரு, ஓனர் பார்த்தினாக்கா 2 ஓனரு. 2030 paper current, insurance current, diesel வண்டி, லிட்டருக்கு 20 வரும். மகேந்திரா லோகனு, லோகனில் வெரிட்டோ நல்லாயிருக்கும். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் கேட்குறேன். 2 ரூபாய் கிடையாது, 1.90 கிடையாது, 1.85 கிடையாது, 1.75 கிடையாது, வெறும் 1,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, எத்தார சூப்பரான இட்லி காட்டுறேன் பாருங்க. சூப்பராக சார் வண்டி நல்லா இருக்குது. 20 வரும் சார் மைலேஜ், தெளிவான பாடி, எல்லாமே கரண்டில் இருக்குது. இந்த பிடிஏ டிராவல்ஸ் ஓட்டுறதுலாம் சூப்பராக இருக்கும் வண்டி. மைலேஜ் அடிச்சுக்கிறதுக்கு 20 வரும் சார் மைலேஜ். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 84,000 கிலோமீட்டர் ஓடிது வண்டி. சீட் கவர்லேருந்து எல்லாமே நல்லா வண்டி. இந்த டிக்கி ஃபேஸ்லாம் சூப்பராக சார் வண்டி. சார் டீசல் வண்டி, பெட்ரோல் நினச்சிக்க போகிறீங்க.
பாருங்க அண்ணன் பாருங்க, எனக்கு பிறந்த நாள் சொல்லிட்டு கிஃப்ட் வச்சுருக்காரு. ஸ்வீட் வச்சுருக்காரு.
என்ன பாருங்க,
நீங்க போய்
எப்பவுமே நீங்க கடவுளோட ஆசீர்வாதத்திலும் உங்க அப்பா உங்களை எப்படி வளர்த்துக்கிறாருன்ட்டு ஒன்று ஒன்று சொல்ல சொல்ல பிள்ளை இருக்குது. அவர் பார்க்கல, அவர் இல்லைல்ல, அவர் பார்க்கணும்னு எனக்கு ஆசை.
ஒரு
ஒரு நாளைக்கு வந்து பார்க்குறேன். பெரிய ஜோதிஷர், ஒரு நாள் விடாத பார்ப்பேன் சாமி. நான் கஸ்டமர், வெளியூர் கஸ்டமர், உள்ளூர்லேருந்து நான் சிறப்பாக பார்க்குறேன்னா சந்தோஷமாக பார்ப்பேன்.
ஐயா
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன
ஐயா பத்தி
பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்டு எஸ்ஐ தான் சாரு.
என்ன
அதான்
எங்கள் வீடு ரெகுலராக பார்க்குறாராம்.
அதனால் உங்களுக்கு
உண்மையே பாருங்க, அதை பார்த்துட்டு எனக்கு வந்து நல்ல நல்ல கருத்துலாம் சொல்கிறாரு.
அதான் அதான்
உண்மையே ரொம்ப ஒரு
அதனால் பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணுன்றத நான் எனக்கு பாடம் கற்றுக்கிறது வாத்தியார்கிட்ட தான் கற்றுக்கணும் தவிர பெரியவங்கெல்லாம் எனக்கு இது மாதிரி ஒரு அறிவுரை சொல்லியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா படித்து இதெல்லாம் வேலைக்கு போயிடணும்.
சூப்பராக ஒரு
ஆனால் போலீஸ் வேலை அதுக்கு நாங்கள் உழைச்சதுக்கு கஷ்டப்பட்டதுக்கு உழைப்பால் உயர்ந்தவர் யாருன்னா சரவண சாரம்
பலன்.
மணி
மணி சாரம் தான். உழைப்புன்னா என்ன, அந்த உழைப்பில் எப்படி அவங்க அடிமட்டத்தில் அந்த கொஞ்சம் கூட கூச்சப்படாத ஒவ்வொன்றையும் சொல்லி வாழ்ந்த வாழ்க்கையும் வளர்ந்த விதமும் தகப்பனார் தாயார் வளர்த்த விதமும் சொல்லி மக்களுக்கு புரிய வச்சு அதை நம்மளுக்கு ஏற்றுக்கும் சொல்லி அது ரொம்ப நல்லதனமாக நினைச்சவங்க இவங்க. சரவணன் சார் ஒரு ஒரு கருத்து சொன்னால் மணி சார் வீடியோ எடுப்பார், இவர் கருத்து சொல்லுவார். அதாவது இன்னைக்கு எக்ஸ்பர்ட் ஆகிட்டீங்க.
அது
ஒரு நாள் தவறி தவறி வண்டி இன்னைக்கு வண்டியுடைய வருஷம் பேர் விலை டகா டகா டகான்னு சொல்கிறீங்க.
ரைட்.
அது ஒரு பெரிய விஷயம். கடவுள் கொடுத்த வரம் உங்களுக்கு.
அண்ணன் என்ன எடுத்து பார்க்கலாம், நான் சூப்பரா
அதுதான் நம்ம ஒட்டகத்தை கூட எப்படி கொடுப்பாங்க.
புரியுது. என்ன அப்படின்னு ஆனால் இருண்ணே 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 என்ன ரிட்டர்ன் ஆயிடுச்சு.
ஐயோ இருக்கு சாமி. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத இளமையும் குன்றாத வளமையும் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும் கோணாத கோலும் அன்பு அகலாத மனைவியும் தவறான சந்தானமும் தாழாத வார்த்தையும் மாலாத கீர்த்தியும் தடைகள் வாராது கொடையும் தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா வளம் தரும் தெய்வ அருளும் தரும் அன்பர் என்பவர்க்கே. அலையாய் அழுதுயிலோ மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அனுதீசர் ஒரு போது மகளாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
இன்னைக்கு போல என்னைக்கும் ரெண்டு பேரும் குடும்பத்தோட ஒற்றுமையாகவும் கடவுளோட ஆசீர்வாதமும் தாய் தகப்பனோட ஆசீர்வாதம் நல்லபடியா இருந்து சிறப்பாக தொழில் நடக்கணும்.
போதும் ஐயா. முடியும்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சந்தோஷம் சாமி. இன்னைக்கு உங்க பிறந்த நாள் அப்போ.
ஐயா பாருங்க, உண்மையிலே பாருங்க, எனக்கு பிறந்த நாள் அதுவும் முருகர் நேராக வந்து சொன்ன மாதிரி ஒரு ரிட்டையர்ட் எஸ்ஐ வந்து போலீஸ் எஸ்ஐ இவர் வந்து சொன்னானே, எவ்வளோ எவ்வளோ ஒரு சந்தோஷம் பார்த்தீங்கன்னா, அருமையான ஒரு இது ஐயா.
அப்போ வணங்கப்பா, வாங்கப்பா, வாங்க.
நல்லா இருக்கணும், மேன் மேலே இருக்கணும். அது அப்பா ஐயா
எட்டுங்க வாங்க அப்பா, வாங்கப்பா,
பண்ண பாட்டுல போய்
நான் காலேஜ் கொஞ்சம் எப்படி கட்டு
அப்பா வாங்க. இல்லைப்பா, அப்பாப்பா, நான் உங்களோட சின்ன
அவருதான் எல்லாமே பெரியவர்.
அவரு பெரியவர்.
நம்மளாம்
அவர் உருவாக்கி கொடுத்து நீ உருவாக்கி கொடுத்துருக்கீங்க பாருங்க. அமைதியா ஒண்ணுமே தெரியாது, சின்ன பாப்பா மாதிரி. இது விரிச்சு காமிங்க பாருங்க என்னன்னு. அதனால ஒண்ணுமே தெரியாத மாதிரி அமைதியா இருப்பாரு.
புரியுதா?
நீங்க எங்கன்னா வெளியூர் போயிட்டாலும் வியாபாரம் பண்றத விட அந்த மாதிரி இருப்பாரு. பிள்ளைங்களை நல்ல முறையில வளர்த்துருக்கிறீங்கப்பா. உங்க அப்பா எப்படி வளர்த்தாரோ அதை மாதிரி அதை விட சிறப்பா வளர்த்துருக்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். நல்லபடியா இருக்கணும். உங்களை பார்க்கணும்னு நினைச்ச பாரு, கடவுள் எப்படி அழைச்சிட்டாரு பாருங்க.
முருகர் பாருங்க ஐயா வந்து முருகர் கொடுத்தாரு, இது ரொம்ப சந்தோஷமா இருப்பாரு. வாங்கி
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கரோகரா.
முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிற சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என ஓதும். முத்தை தருபத்தி திருநகையத்திக்கிற சக்தி சரவண முத்தி கொருவித்து குருபர என போதும். முட்கற்பரமத்து துருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. முட்கற்பரமத்து துருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலைதத்தை கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகமட்ட திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கயவிய மக்கை புயல் மெக்க தகுபொரு பட்சத்தொடு ரட்சி தருவது ஒரு நாளே. தித்தித்தயவத்த பரிபுர நித்த பதமைத்து பயிர விதிக்கோ கனடைக்கும் கழுதொடு கழுகாக. திக்கு பரியட்டம் பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓதும். கொத்து பறைகொட்ட களமிசை குக்கு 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 குத்தி புத குக்கு பிடியன முதுகூகை. கொட்பட்ட நட்பட்ட உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த பொறவல பெருமாளே. கொட்பட்ட பட்ட பெருணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவொத்த பொறவல பெருமாளே.
முருகா
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், சிவாய நம.
சூப்பர் ஐயா. ஐயா அழைக்க ஐயா ஐயா வாங்க.
என்ன?
பார்த்துட்டு எனக்கு ரொம்ப இல்லை இங்கே வரணும்.
சூப்பர் ஐயா.
நீ ஒரு ஒரு தடையும் பேசுகிறப்போ சில நேரத்தில் புல்தாரிக்குதுங்க, இது இப்படியும் ஒரு மனுஷன் இருக்கிறாரா, வியாபாரத்துக்காகவும் சம்பாதிக்கிறதுக்காகவும் பண்ணுவாங்க. ஆனால் அதை நீங்கள் எந்தெந்த வழியில் செலவு பண்ணுங்க, அதுதான் அதுதான் சாமி, அதுதான் சொல்ல வரேன்.
எல்லாம் இவர் ஐயா, அவர் தான் கற்றுக்கு எல்லாமே வந்து.
அதுதான் அதனால தான் நினச்சிக்கினே இருந்தேன். கடவுளாக பார்த்து பார்க்க வச்சுட்டாருங்கய்யா. எங்கள் அப்பா கூட பெரிய ஜோசியருங்க, காவிரி பக்கம் சொந்த ஊர் ஆற்காடு. இங்கே இருக்கிறேன். இப்போ எஸ்ஐ 7 வருஷம் ஆச்சுங்க.
சரி.
இப்போ தகப்பனார் இல்லை. இப்போ பஞ்சாங்க ஜாதகம் இங்கே ஆற்காடில் சீதாராம ஐயர்ல அவங்கெல்லாம் எங்கள் அப்பாவை கண்டா மிரண்டுவாங்க.
ஆமாம் ஆ சீதாராம் சரி.
கையெழுத்து பார்த்தோன்னா ஐயோ சண்முக ரெட்டியாரா பெரிய ஆளு என்னவாரு. இந்த மாதிரி சிறப்பாக பார்ப்பார். அப்போ தம்பி உங்களை பற்றியும் சொன்னார், ரொம்ப சிறப்பாக.
ம்.
அப்புறம் காசி இது இதெல்லாம் நல்லா இருந்ததுங்க, அதான் நல்லா இருந்ததுங்க ஐயா.
கைலாயம் கைலாயம் கைலாசம்.
ரொம்ப அதனாலதான் ஐயா அந்த மண்ணை வச்சுட்டு வர காலை தொட்டு கும்பிடணும் ஐயா.
சிரமமான பயணம். வண்டி வண்டி
அது எங்களுக்கு போக முடியலன்னா கூட அந்த மண்ணு வச்சுட்டு வரீங்க பாரு நீங்கள்.
அதான் அதான்
சிரமமான பயணம்.
அதுதான் அந்த சிரமமான பயணத்தை எப்படி முடிச்சு கொடுத்தாரு சிவன்.
போகலாம் போகலாம் போகலாம்
ஆமா, நல்லபடியா.
அதுதான்.
போகலாம்.
ஏன்னா எல்லாம் ரொம்ப சந்தோஷம் சாமி.
ஆனால் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும், போயிடணும். எல்லாரும் போயிட்டு
சரி சரி சரி.
சில இதெல்லாம் பேச சொல்ல இவர் பேசும்போது இவர் ஒன்லி பாயிண்ட் மட்டும்தான் பேசுவார். பாயிண்ட் ஆஃப் the balance மாதிரி வேலையும் நீங்கள் எடிட்டிங்ல இல்லை, அதான் பேசுறதுன்னா அது கூட சொல்லணும், மக்களுக்கு தெரியப்படுத்துறது சாமி.
அப்படி இல்லையா, எடிட்டிங் அவர் தான், நான் பேசுறது மட்டும்தான், வீடியோ தான். அதான் அதான். ம்.
இது சும்மா ஆற்காடு மட்டும் பார்க்கலையே, உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏறக்குறைய இந்த நெட்ஒர்க்கு எங்கெங்கே இருக்குதோ உலக லெவல்ல பார்க்குறாங்கன்னா உன்னை எங்கெருந்தெல்லாம் ஃபாரின்லேருந்தெல்லாம் பேசுகிறாங்க.
தமிழ்நாடு அதான் அதான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த சிறப்பான நாளில் உன்னை வந்து சந்திக்கணும். ஒரு நாளைக்கு போனோம் நான் ஒரு 6 மாசமாக நினச்சிங்கிறேன்.
ம். அதான் அதான் அதான்.
அது முருகர் இன்னைக்கு தான் அழைச்சின்னு வந்தேன். ரொம்ப சந்தோஷம்.
ஆஃபீஸ் ஐயா, ஆஃபீஸ்லாம்
ஆப்ஷன் ஆகுது ஐயா.
அருமை.
ஆ ஆ
நீ ஆஃபீஸ் நீ தான் ஆரம்பத்துலேருந்து கடைக்கால் போடத்துலேருந்து பார்த்துக்கிற சாமி.
பார்த்துக்கிறேன்.
ஒன்று ஒன்று இந்த ஸ்டிக்கர் ஒட்டி கொடுத்ததுலேருந்து இந்த பழம் வாங்கி கொடுத்ததுலேருந்து எல்லாமே சொல்லுங்க.
ஆ எல்லாம் சூப்பராக முருகர் இது அருமையான ஒரு நீங்களாம் ஒரு முருகரே வராரு.
70 வயசு சொல்கிறார்.
சூப்பர் சூப்பராக முருகர்ல.
இன்னைக்கு கொஞ்ச நாள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
இங்கே பாருங்க, ஸ்டெப்னிக்கு மேலே எல்லாமே பாருங்க. இந்த பாடி பாருங்க, இந்த கவுல் பேனல்லாம் ஒரிஜினாலிட்டே இருக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா AC, power steering, power window, central lock எல்லாமே இருக்குது வண்டியில். இதை விட்றாதீங்க, நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க, நல்லா இருக்கும் வண்டி. இன்ஜினும் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடறேன் பாரு, பாஸ் பண்ணு.
நல்லா இருக்கும் வண்டி, விட்றாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார். டெய்லி வண்டி குத்துன்னு இருக்கிற பாருங்க சார். சில ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் சொன்ன பாருங்க. இந்த வீட்டில் வந்து அடிக்கடி சண்டை நடக்கும். ஹஸ்பண்டு ஒய்ஃபுக்கு, வீட்டில் குடும்பத்தை அப்பா அம்மாவுக்கு, அண்ணன் தம்பிங்க, அதே மாதிரி அண்ணன் தங்கச்சிங்க, சொந்தக்காரங்க, டெய்லி நடக்கும் சண்டை. இந்த மாமனார் மருமக, மாமியார் மருமகளுக்கு எல்லாம் சண்டை நடக்கும். என்னடான்னு பார்த்தாக்கா இவருடைய பித்ருவ சாபம், குலதெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு. நேற்று நடந்தது. என் கூட ஒருத்தர் என்ன பண்ணார், ஒருத்தர் இந்த ரத்தங்க கோயிலில் சாமி ஒருத்தர் வந்தார். அவர் கூட வர சொல்ல என்ன பண்ணார், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்தார். என் கூட ஒருத்தர் வந்தாருங்க. மொத்தம் நான் 3 பேர் காரில் வந்தோம். அவர் எங்களை ஒரு வார்த்தை வீட்டுக்கிட்ட ஒரு ஏதோ ஒரு நோட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துன்னு போயிடலாம் போகிற வழின்னு சொன்னார். சரி சொல்லிட்டு நான் போனாக்கா கரெக்டாக அங்கே நிற்க வச்சுட்டு இந்த வர இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டு உள்ள போயிட்டு எங்களை ஒரு வார்த்தை கூட வா உள்ளே வான்னு கூட கூப்பிடல எங்களை. ஆனால் இங்கே நான் உக்காந்துக்கிறேன், சாமியார் உக்காந்துக்கிறேன் அப்படின்னு ஒருத்தருங்கிறாரு. அவர் வந்து பார்த்துட்டு ஒரே சத்தம் சண்டை வீட்டில் போலுது. இவர் போனவர் கம்முனுக்கிறாரு, அங்கே சண்டை போலுது. என்னடா ஒரு வார்த்தை கூட நம்மளை கூப்பிடலையே, இவர் மட்டும் போய் உள்ளே போயிருந்தாருன்னு சொல்லிட்டு யாருக்கா இருந்தாலும் காரில் வாங்கிட்டு வாங்க உள்ளே வாங்க தண்ணி குடிக்க கூப்பிடலாம், அது கூட கூப்பிடல. என்னடான்னாக்கா அப்புறம் வந்து இவர் வராரு, என் வீட்டில் டெய்லி சண்டைங்க, பயமாக சண்டைங்க அப்படின்றாங்க. அதுதான் பித்ருடைய சாபமா அது. என் கூட சாமி இருந்தார் சொன்னார், பித்ரு சாபம், அதுக்கு நிவர்த்தி என்னன்னு கேட்டாராம். எல்லாரும் சொல்கிற பாருங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்துக்கு போயிட்டு கும்பிட்டு பாருங்க, நல்லா இருப்போம். நிறையா குலதெய்வத்துக்கு போக சொல்ல கூட பாருங்க, போக சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா போகவே முடியாது. திடீர்னு கார் போக சொல்ல பஞ்சர் ஆகும், ஏன்னா சண்டை நடக்கும், போக முடியாது. அங்கே அந்த அளவுக்கு வந்து பித்ரு சாபம் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குமா குலதெய்வ கிட்ட போக சொல்லும். அதையும் மீறி போய் கும்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும். இதையும் முடியலையா, நம்ம திருச்சி பக்கத்தில் லால்குடின்னு சொல்லிட்டு ஈஸ்வரன் கோயில் ஒன்று இருக்குதான். அங்கே திருச்சி இருக்கிறவங்க தான் தெரியும். பெரிய என்னவோ பேர் சொன்னார், மறந்துபட்டு நான் இது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வேண்டி பாருங்க, நல்லா இருப்போம். உண்மையாக சொல்ல பாருங்க, குலதெய்வத்தை மட்டும் தயவுசெய்து விடாதீங்க. நான் கூட பாருங்க வருஷத்துக்கு 4 முறை 5 முறை குலதெய்வம் போயிட்டு வந்துடுவோம். எல்லா சாமி கும்பிட்றத விட, ஏன்னா அவங்க வந்து பித்ருவர்கள், அதாவது பெரிய பெரிய அம்மாங்கெல்லாம், பெரிய பெரிய தாத்தா பாட்டிங்க எல்லாருக்கும்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சாபத்தில் நிற்கக்கூடாதுன்னு. அதனால் குலதெய்வத்தை பற்றி தயவுசெய்து வேண்டுங்க. போயிட்டு மாதம் மாதம் போனாலும், மாதம் மாதம் போனாலும் சந்தோஷம்தான். தயவுசெய்து குலதெய்வத்தை வந்து விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை. ஒருத்தர் உயர்வாக வர்றதுக்கு காரணம்னாக்கா குலதெய்வத்தை யார் கரெக்டாக கும்பிட்றாங்களோ அவங்க நல்லா இருப்பாங்க.
எண்ணம் போல் வாழ்க்கை. இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு பொண்ணு வந்து இறந்தது. அந்த பாப்பா வந்து நினச்சி டெய்லியும் கும்பிடுவேன் நான். எங்கள் வீட்டுக்கே வந்து குலசாமி அந்த அம்மா தான். டெய்லி நினைப்பேன், அம்மா நல்லா இருக்கணுமா நினச்சி வேண்டுவேன், நல்லா இருப்போம். வீட்டில் கூட பாருங்கள், எல்லா சாமி ஃபோட்டோ இருக்கும். உங்களுக்கும் தனியாக யாருன்னா ஒருத்தர் இறந்தவங்க இருப்பாங்க, அவங்களுடைய ஃபோட்டோ கூட வச்சு ஒரு நெய் தீப விளக்கு வச்சு ஏற்றிட்டு மனசார வேண்டிட்டு வாங்க, நல்லா இருப்போம். அவங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் நம்ம நல்லா இருக்குங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அந்த வீடியோ லைவாக வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், உற்றாதீங்க. நன்றி, வணக்கம்.